தயர்க்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகளை தைத்துக் கொண்டிருந்தார் அவருடைய மகன் அருகில் இருந்து அவர் வேலை செய்வதை பார்த்துக் கொண்டிருந்தான் தையர்க்காரர் ஒரு புதிய துணியை எடுத்தார் அதை அழகிய பல பழக்கும் கத்திரிக்கோளால் துண்டுகளாக வெட்டினார் பின்னர் கத்திரிக்கோளை காலருகே போட்டுவிட்டு துணியை தைத்துக் கொண்டிருந்தார் துணியை தைத்து முடிந்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார் இதை பார்த்து கொண்டிருந்த மகன் அவரிடம் அப்பா கத்திரிக்கோள் விலை உயர்ந்தது அழகானது அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள் ஊசி சிறியது மலிவானது ஆனால் அதை தலையில் பாதுகாக்கிறீர்களே அது ஏன் என்று கேட்டான் நீ சொல்வது உண்மைதான் என்றார் தயர்க்காரர் கத்திரிக்கோள் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது அதாவது பிரிப்பது ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது அவர் உருவத்தை வைத்து அல்ல நல்லதே செய்வோம் நல்லவர்களாக வாழ்வோம் நன்றி